Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஈஸ்வராவதார ப்ரமாணங்கள் வேத இதிகாச புராணங்களில் சம்புவான பரமேஸ்வரன் தான் சங்கரராக அவதரித்தார் என்று சங்கர விஜய புஸ்தகங்களில் இருக்கிறதென்றால் ஒரு கேள்வி வரலாம். சங்கர விஜயம் எழுதியவர்கள் சங்கராச்சாரியாருடைய பக்தர்களாகத்தான் இருப்பார்கள். அவருடைய சித்தாந்தத்தை தழுவியவர்களாகவும் அவரையே குருவாக கொண்டவர்களாகவும் தான் இருப்பார்கள். இந்த மாதிரி நம்முடைய அன்புக்கும் பக்திக்கும் உரிய குரு என்று உள்ள ஒருவரை ரொம்பவும் தூக்கி வைத்து மகா புருஷர் என்று பொதுவாக சொல்வதற்கும் மேலே சாக்ஷாத் அவதாரம் என்று கொண்டாடத் தோன்றுவது இயற்கை. அபிமானத்தின் பேரில் இப்படி ஸ்தோத்திரம் பண்ணுவது யதார்த்தமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆகையினால் ஆச்சாரியால் ஈஸ்வராவதாரம் என்பதற்கு சங்கர விஜய புஸ்தகங்களை தவிர வேறே ஏதாவது எவிடன்ஸ் சான்று இருந்தால் சொல்லுங்கள். அதாவது அவருடைய மதத்தை தான் சேர்ந்தவர்கள் எழுதியதென்று சொல்வதற்கில்லாமல் பொதுப்படையாக உள்ள உத்தமமான வேறு நூல்களில் ஆதாரம் இருந்தால் சொல்லுங்கள், பிரமாணமாக ஒப்புக்கொள்கிறோம் என்று சொல்லலாம். அப்படியும் அநேகம் இருக்கவே செய்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட ஸ்ருதி பிரமாணமே கூட இருக்கிறது. வேத வாக்கோ என்று கேட்கிறோமே, அப்படிப்பட்ட வேத வாக்கே இருக்கிறது. ஆச்சாரியால் அவதார புருஷர்தான் என்பதற்கு உடைத்து சொல்லாமல் கொஞ்சம் கூடமாக மறைமுகமாக சொல்லியிருக்கிறது. அப்படி சொல்லி இருப்பதை நாம் ஸ்பஷ்டமாக்கிக் கொண்டாலே உடைத்து சொல்லியிருப்பதை விடவும் கூட ரசமாக இருக்கிறது. சம்பு சங்கர என்று இரண்டு வார்த்தைகளை சொல்லி முதலில் சம்புவாக இருந்தவர்தான் அப்புறம் சங்கரராக வந்தார் என்று சொன்னேன் அல்லவா? இதே இரண்டு பேர்களை இதே கிரமத்தில் முதலில் சம்பு அப்புறம் சங்கரர் என்று சொல்லி அதற்கும் அப்புறம் பஞ்சாட்சரத்தை வேதத்தில் ஒரு இடத்தில் சொல்லி இருக்கிறது. அது யஜுர்வேதத்தில். அதை சொல்வதற்கு முன்னால் வேதங்களில் முதலாவதாக இருக்கப்பட்ட ரிக் வேதத்திலிருந்து ஒன்று ஒரு சான்று காட்டுகிறேன். உலகிலேயே ஆதி கிரந்தம் என்று சொல்லப்படும் ரிக்வேத சமாச்சாரத்தை சொல்வதற்கு கிபி பதினேழு பதினெட்டு நூற்றாண்டுகளில் ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. பதினேழாம் நூற்றாண்டின் கடைசியிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு கடைசி வரை தொண்ணூற்றி ஆறு வயசு ஒரு பெரியவர் இருந்தார். பாஸ்கர ராயர் என்று பெயர்.
குருமுகமாக அவர் பெற்றிருந்த தீக்ஷா நாமம் பாசுரா நந்தநாதர் என்பது. பாஸ்கர நாமம் சூரியனை குறிப்பது. பாசுர என்பது பிரகாசத்தை குறிப்பதுதான். இந்த பெயர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் அறிவொளி மிக்கவராக வித்வத் சூரியன் என்று சொல்லும்படியாக இருந்தார். குறிப்பாக அவர் மந்திர சாஸ்திரத்திற்கு பிரமாண பூதராக இருந்தார். மந்திர சாஸ்திரத்தில் இப்போது நமக்கு கிடைத்துள்ள அநேக விஷயங்கள் அவர் மூலம் பிரகாசமானவைதான். அவர் அம்பாளுடைய பரம பக்தர். ஸ்ரீ வித்யா பூஜா பத்ததிகளை பற்றி முக்கியமான நூல்கள் எழுதியுள்ள அவர் லலிதா சகஸ்ரநாம நாமத்திற்கு செய்துள்ள பாஷ்யம் ஸ்ரீ வித்யா உபாசகர்களின் விசேஷமான கௌரவத்தை பெற்ற அத்தாரிட்டியாக விளங்குகிறது. அந்த பெரியவர் ஆச்சாரியாலை குறித்தும் ஸ்லோகங்கள் செய்திருக்கிறார். அவற்றில் ஒன்றிலிருந்துதான் நம்முடைய ஆச்சாரியால் பரமசிவனின் அவதாரம் என்று ரிக் வேதத்திலேயே சூசனையாக சொல்லியிருப்பது தெரிய வருகிறது. அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். ஸ்ரீராமம் பிரதி புஷ்கராபித மகாயச்சேன வேதத்ரய வியாக்கியானாவசரே விசிஷ்ய கதிதம் ஸ்ரீ விஷ்ணு தர்மோத்தரே ஏதாம் தேனும் உபஹ்வயாமி சூதுகாம் இத்யுருத் கதம் சங்கராச்சாரியம் சிஷ்ய சதுஷ்டயேன சகிதம் வந்தே குருணாம் குரும் வந்தே குருணாம் குரும் சங்கராச்சாரியம் என்று நம் ஆச்சாரியாலை குருவுக்கெல்லாம் குருவாகச் சொல்லி நமஸ்காரம் தெரிவித்திருக்கிறது. ஸ்ரீராமம் என்று ஆரம்பித்திருப்பதால் ராமரோடு ஆச்சாரியாலை சம்பந்தப்படுத்தி இருக்கிறது என்று புரியும். எப்படி சம்பந்தம்? ராமர் கதை முழுதும் ராமாயணத்தில் சொல்லியிருப்பதோடு முடிந்துவிடவில்லை. அதில் சொல்லாததை சொல்லும் இதர புஸ்தகங்கள் இருக்கின்றன. அவற்றில் யோக வாசிஷ்டம் அல்லது ஞான வாசிஷ்டம் என்பது ஒன்று. இன்னொன்று விஷ்ணு தர்மோத்தரம். ஸ்லோகத்தில் இரண்டாம் வரி முடிவில் இந்த புஸ்தகத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறது. ராமர் மனுஷ்யர் மாதிரியே நடந்து காட்டியதில் பிரவிற்த்தி நிவிற்த்தி மார்க்கங்கள் இரண்டை பற்றியும் இரண்டு பேரிடமிருந்து உபதேசம் வாங்கிக் கொண்டார். வசிஷ்டரிடமிருந்து நிவிற்த்தியின் பராகாஷ்டையாக உச்ச எல்லையாக அத்வைதமான ஞானோபதேசம் பெற்றுக்கொண்டார். அதுதான் ஞான வாசிஷ்டம். வேதாந்தம் படிப்பவர்களுக்கெல்லாம் தெரிந்த புஸ்தகம். கர்ம பிரவிற்த்தி மார்க்கத்தில் ராமர் பெற்ற உபதேசத்தை சொல்கிற நூல் இந்த அளவுக்கு பிரசித்தி அடையவில்லை. அதுதான் விஷ்ணு தர்மோத்திரம். விஷ்ணு புராணத்திற்கு பரிச்சிஷ்டமாக பிற்சேர்க்கையாக அந்த புஸ்தகத்தை சொல்வார்கள். அதை ராமருக்கு உபதேசம் பண்ணினது யாரென்றால் புஷ்கரன் என்ற யக்ஷன். புஷ்கர அபித மகாயச்சேன என்று இதை ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. மகா யக்ஷன் என்று அடைமொழி கொடுத்து சொல்லியிருப்பதால் அவனுடைய பெருமை தெரிகிறது. அவதாரமாகிய ராமரே தன்னிடம் உபதேசம் வாங்கிக் கொள்ளத்தக்க ஸ்தானத்தில் இருந்தவன் என்றால் பெருமையுள்ளவனாகத்தானே இருக்க வேண்டும். தேவ ஜாதிகளில் கிண்ணரர், கிம்புருஷர், கந்தர்வர் என்றெல்லாம் இருப்பது போல யக்ஷர் என்பதும் ஒன்று. யக்ஷர்களுக்கு ராஜா குபேரன். அந்த ஜாதியைச் சேர்ந்த புஷ்கரன் என்பவன்தான் ராமருக்கு ரிக், யஜூஸ், சாம வேதங்களின் கர்ம காண்டத்தை உபதேசம் பண்ணினவன். அதில் ரிக் வேத மந்திரங்களுக்கு அர்த்தம் சொல்லும் போதே ஒரு இடத்தில் ஆச்சாரியாலை பற்றிய பிரஸ்தாபம் வருகிறது. ஏதாம் தேனு உபஹ்வயாமி சூதுகாம் என்று ஸ்லோகத்தில் வருவது ரிக்வேத மந்திரம் ஒன்றையே குறிப்பிடுகிறது. இது கன்றுக்கு பாலூட்டும் பசு போல ஈஸ்வரன் லோக ரக்ஷணம் பண்ணுவதை சொல்லும் ரிக்வேத மந்திரம். விஷ்ணு தர்மோத்திரத்தில் ராமருக்கு புஷ்கரன் இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லும்போது பூலோகத்தில் அத்வைத தத்துவம் மறந்து போகும். ஒரு காலம் வரும்போது பரமசிவன் கன்றுக்கு பால் கொடுத்து ரட்சிக்க பசு வருவது போல லோகத்திற்கு ஞான பாலூட்டி அனுகிரகம் பண்ண சங்கராச்சாரிய சுவாமிகளாக அவதரிக்கப் போகிறார் என்று இங்கே சூசனை செய்திருக்கிறது என்று சொல்கிறான். ஆச்சாரியால் மட்டும் அவதரித்ததை சொல்லி இங்கே நிறுத்திவிடவில்லை. நான்கு சிஷ்யர்கள் புடைசூழ அவர் அவதரிக்கப் போவதாகவே சொல்லி இருக்கிறது. அவதீர்ணம் புவி சங்கராரியம் சிஷ்யை சதுர்பிஷ் சகிதம் என்று பாஸ்கராச்சாரியார் எடுத்துச் சொல்கிறார். பாஸ்கராச்சாரியார் போன்ற ஒரு பெரியவர் ஸ்வயமாக ஒரு விஷயம் சொன்னாலே அதற்கு நிரம்ப மதிப்பு உண்டு. விஷ்ணு தர்மோத்தரம் போன்ற ஒரு புராண கிரந்தத்தில் வருகிற விஷயத்திற்கும் ஸ்வயமாகவே மதிப்புண்டு. வேதத்திலே ஒன்று சொல்லியிருக்கிறதென்றாலோ கேட்கவே வேண்டாம், அதுவே போதும். இங்கேயோ வேதத்தில் நம்முடைய பகவத் பாதாளை சொல்லியிருக்கிறதென்று புராணத்தில் மகா யக்ஷன் எனப்படும் புஷ்கரன் சொல்வதை மகானாகிய பாஸ்கராச்சாரியார் நமக்கு சொல்கிறார் என்பது விஷயத்திற்கு மும்மடங்கு சிறப்பு தருவதாக ஆகிறது.
யஜுர்வேத ரெஃபரன்ஸுக்கு வருகிறேன். நாலு வேதங்கள் என்று சொன்னாலும் நடைமுறையில் சகல கர்மானுஷ்டானங்களுக்கும் ரிக், யஜூஸ், சாமம் என்ற மூன்று தான் முக்கியமாக இருக்கின்றன. நாற்பது சம்ஸ்காரங்களில் வரும் யஜ்ஞங்களில் உபயோகப்படும் வேதங்கள் இந்த மூன்றே. அதனால் நாலு என்று சொல்லாமல் மூன்று என்று பொருள் கொடுப்பதான த்ரயி என்றே வேதங்களை குறிப்பிடும் வழக்கம் இருக்கிறது. மேலே பார்த்த பாஸ்கரராயரின் ஸ்லோகத்தில் கூட வேத த்ரய வியாக்கியான என்றே வருகிறதல்லவா? இப்படி வேதங்கள் மூன்று என்கிற போது ஒன்று, இரண்டு, மூன்று என்பதில் இரண்டு மத்தியில் உள்ளது போல ரிக், யஜூஸ், சாமம் என்பதில் யஜுர் வேதம்தான் மத்தியில் இருக்கிறது. மத்தியில் உள்ள விஷயத்திற்கு அதிக மதிப்பு, கௌரவம், நடுநாயகம் என்று சொல்வது அதனால்தான். கோயிலில் நடு மத்தியில்தான் மூலமூர்த்தியின் கர்ப்பகிரகம் இருக்கும். இப்படி யஜுர்வேதம் த்ரயியின் நடுநாயகமாக இருக்கிறது. அந்த யஜுர்வேதத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு எது மத்தி? யஜுர்வேதம் ஏழு காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்பதில் நாலு தானே மத்தியில் இருக்கிறது. அதனால் நான்காம் காண்டம் தான் யஜுர்வேதத்தின் மத்திய ஸ்தானம். அந்த நான்காம் காண்டத்தின் நடுவில் இருப்பது அதிலுள்ள பிரபாடகங்களில் செக்ஷன்களில் ஐந்தாவதாக உள்ள ஸ்ரீருத்ரம். அதை ஸ்ரீருத்ர பிரச்சனம் என்றும் சத ருத்ரீயம் என்றும் சொல்வார்கள். பரமசிவனின் ஸ்துதியாக இருப்பது அது. சரி, அந்த ருத்ரத்தில் எது நடு மையத்தில் இருக்கிறது என்று பார்த்தால் அதுதானே சகல வேதங்களுக்குமே மத்திய ஸ்தானமாக இருக்கும். வேதங்கள் என்கிற பிரம்மாண்டமான கோவிலுக்கு நடுநாயகமாக உள்ள மகாலிங்க மூலமூர்த்தி அந்த வாக்கியம்தானே. அது என்ன? வேதத்தின் உயிர் மையமாக இருக்கப்பட்ட அது என்ன என்றால் அதுதான் ஸ்ரீருத்ரத்தின் எட்டாவது அணுவாகத்தில் சப்செக்ஷனில் நடுவிலே வரும் சிவ பஞ்சாட்சர மகாமந்திரம். அந்த மகா மந்திரத்துக்கு அழைத்து கொண்டு போவதாக அதற்கு முந்தி வருகிற இரண்டு பெயர்கள்தான் சம்பு என்பதும் சங்கர என்பதும். முதலில் சம்பு என்று சொல்லி, அப்புறம் சங்கர என்று சொல்லி, அதற்கப்புறம் சிவ நாமாவை நமஸ்கார பூர்வமாக பஞ்சாட்சரமாக்கி சொல்லி இருக்கிறது.
இப்படி சம்பு சங்கர பஞ்சாட்சரம் என்ற ஆர்டரில் சொல்லியிருப்பது நாம் பார்த்து கொண்டிருக்கிற விஷயத்திற்கு ரொம்பவும் ஆதரவாக இருக்கிறது. எப்படி என்றால் பஞ்சாட்சரத்தை ஆச்சாரிய முகமாக உபதேசம் வாங்கி கொண்டுதான் சொல்ல வேண்டும். ஆச்சாரியால் என்றாலே இவர்தான் என்னும்படி இருந்த சுகதாச்சாரியால் நம்முடைய சங்கர பகவத்பாதர்கள்தான். இவர் இப்படி அவதாரமாக வருவதற்கு முன்னால் எப்படி இருந்தார்? சம்புவாக இருந்தார் என்று பார்த்தோம். சம்புவாக பேசாமல் இருந்த ரூபம் அப்புறம் அவர் சங்கர குருவாக எடுத்துக்கொண்ட பேசும் ரூபம், அதற்கப்புறம் குருமுகமாக பெற வேண்டிய பஞ்சாட்சர ரூபம் என்று வரிசை கிரமமாக காட்டிக் கொடுப்பது போலவே சம்பவே சங்கராய, அதற்கப்புறம் பஞ்சாட்சரம் என்று ஸ்ரீருத்ரம் சொல்லிக்கொண்டு போகிறது. சம்புவின் அவதாரம்தான் சங்கரர் என்பதற்கு இங்கேயும் ஸ்ருதி பிரமாண்யம் கிடைக்கிறது. இது எனக்கு தோன்றியது. ஸ்ரீருத்ரத்துக்கு பாஷ்யம் செய்தவர்களில் ஒருவருக்கு இந்த ருத்ர சூக்தத்திலேயே இன்னொரு இடத்தில் ஆச்சாரியாலை பரம சிவாவதாரமாக சொல்லியிருப்பதாக தோன்றி அதற்கு புஷ்டியான காரணம் காட்டி உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது என்னவென்றால், லோகத்திலுள்ள சகல தினுசான ஜனங்கள், பிராணிகள், சேதன அசேதன வஸ்துக்கள் எல்லாமே ருத்ர ஸ்வரூபம்தான் என்று விவரிப்பதாக இந்த சூக்தத்தின் இரண்டாம் அணுவாகத்திலிருந்து எட்டு அணுவாகங்களில் மந்திரங்கள் இருக்கின்றன. இதில் சரியாக முன்னூறு மந்திரங்கள் இருப்பதால் இதையே ருத்ர திரிசதி என்று நாமாவளியாக்கி முன்னூறு அர்ச்சனை பண்ணுகிறோம். தச்சர்கள், குயவர்கள், கம்மாளர்கள், வேடர்கள், குறவர்கள், திருடர்கள் எல்லோரும் கூட ருத்ரனாகிய பரமசிவன்தான் என்று அதில் வருகிறது. திருடர்களின் தலைவனான பக்கா திருடன் கூட அவன்தான் என்று வருகிறது. தஸ்கரானாம் பதி என்று இப்படி அதில் வருவதைத்தான் ஞான சம்பந்தரும் உள்ளம் கவர் கள்வன் என்று சொன்னது. விருட்சமா, புல்லா, வெள்ளமா, அலையா, மழையா, காற்றா, அதெல்லாம் கூட சிவஸ்வரூபம்தான். ஒரு மாடாகட்டும், நாய்தான் ஆகட்டும், அல்லது அந்த நாய் மாம்சத்தை தின்னும் சண்டாளனை ஆகட்டும், இதுவெல்லாமும் அவன்தான் என்றிப்படி சகல சராசர, சராசர என்றால் சர அசர சர என்பது அசையும் வஸ்துக்கள்.
அசர என்பது அசையாத வஸ்துக்கள், அதாவது ஜீவ பிரபஞ்சம், ஜட பிரபஞ்சம் முழுதும் சேர்ந்தது சராசரம். இப்படிப்பட்ட சகல சராசர வஸ்துக்களிலும் ஏக பரமாத்ம ஸ்வரூபத்தை தெரிவிப்பது ஸ்ரீ ருத்ர பிரச்சனம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், கோவில் உலாக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்து நம்ம சேனலில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா வீடியோக்களையும் பார்த்து நமக்கு ஆதரவு கொடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Thank you.